லாஜிக்கே இல்லை, ஒரே இரைச்சல். அஜித்தின் குட் பேட் அக்லியில் உள்ள குளறுபடி. நடிகர் ajithkumar நடிப்பில் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் மைத்ரி மூவிஸ் கூட்டணியில் உருவாகியுள்ள குட் பேட் அக்லி. இதில் அஜித் ஒட்டுமொத்த இந்தியாவும் நடுங்கும் கேங்ஸ்டராக இருக்க, அந்த வேளையால் ஆண் குடும்பத்திற்கு ஆபத்து வருகிறது. இதனால் பிறந்த குழந்தையை கூட பார்க்க அனுமதிக்க மறுக்கிறார் த்ரிஷா. கேங்ஸ்டராக இருக்கும் அஜித் தனது மனைவி த்ரிஷா சொன்ன காரணத்திற்காக அஜித் போலீசிடம் சரண்டராகி திருந்தி பதினேழு வருடம் கழித்து தன் பழைய கேங்ஸ்டர் வாழ்க்கையை மறைத்து மகனை பார்க்க வருகிறார். மகனின் பதினெட்டாவது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று ஜெயிலரின் உதவியுடன் வெளியே வரும் அஜித் தனது மகனை யாரோ கடத்திவிட்டார்கள் என்பதை அறிந்து அதிர்ச்சியடைகிறார். அஜித்தின் மகனை போதைப்பொருள் வழக்கில் திட்டமிட்டு சிக்க வைத்துள்ளார்கள் என்று தெரிந்தவுடன் அஜித்தின் முன்னாள் பகைவர்கள் தான் தனது மகனுக்கு நெருக்கடி கொடுத்துள்ளார்கள் என்பதை த்ரிஷா கூறுகிறார். இதனை அடுத்து மகனை கண்டுபிடிக்க களத்தில் இறங்கும் அஜித் மகனை மீட்டாரா என்பதுதான் மீதி கதை. இரண்டாம் பாதியில் வரும் பிளாஷ்பேக்கில் ஏகப்பட்ட சம்பவங்களை செய்திருக்கிறார் ஆதிக். அர்ஜுன் தாஸின் பெர்ஃபார்மன்ஸ் பேசப்படுகிறது. அந்த அளவிற்கு வில்லத்தனத்தில் மிரட்டியுள்ளார். சுனில் மற்றும் பிரசன்னா அஜித்தின் கூடவே சுற்றி வருவதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு பில்டப் கொடுக்கிறார்கள். அஜித் ஒன் மேன் ஷோ தான் இந்த குட் பேட் அக்லி. ஆதிக் ஒவ்வொரு பிரேமும் ரசித்து ரசித்து எடுத்துள்ளார். இந்த அஜித்தை தாயா கேட்கிறோம் என ரசிகர்கள் ஆர்ப்பரிப்பு தான் அஜித்தின் பெர்ஃபார்மன்ஸ் படம் முழுவதும். குட் அப்பாவாக எல்லோரையும் கலாய்த்து ஜாலியாக இருக்க மகனுக்காக பேடாக மாற அவர் எடுக்கும் செய்யும் காட்சிகள் சரவெடிதான். அதிலும் இடைவேளையின் போது பேங்கா மொட்டையா என்ற காட்சி மங்காத்தா பிறகு ஒரு அடிதோல் இன்டர்வெல். இருப்பினும் சில இடங்களில் சத்தம் அதிகமாக இருந்தாலும் அருமையான ஒளிப்பதிவு அதை மேட்ச் செய்து விடுகிறது. மொத்தத்தில் குட் பேட் அக்லி முழுவதும் மாஸ் மொமெண்ட் தான். இருப்பினும் எமோஷனல் காட்சிகள் கனெக்ட் ஆகவில்லை. சில இடங்களில் லாஜிக் மிஸ் ஆகிறது. இதை கொஞ்சம் சரி செய்திருந்தால் படம் அடித்து நொறுக்கியிருக்கும். படத்தில் அஜித் வரும் காட்சிகள் மாசாக இருக்கிறது. அதே நேரத்தில் புரொடக்ஷன் வேல்வியும் நன்றாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் இந்த பழைய பாடல் சவுண்ட் எல்லாம் ஒரு கோட்டத்திற்கு மேல் போதும்பா என்று சலிப்பையும் தட்டுகிறது. ஆதிக் அதை கொஞ்சமாக பயன்படுத்துங்கள். லாஜிக் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க கூடாது போல. படம் டெக்னிக்கலாக இசை ரசிகர்களுக்கு விருந்து என்றாலும் சத்தம் கொஞ்சம் ஓவர் டோஸ். ஒளிப்பதிவு நன்றாக உள்ளது. அதே நேரத்தில் ஒரு சில இடங்கள் ஏன் அத்தனை மங்கலாக உள்ளது என கேட்க வைக்கிறது. எனவே லாஜிக் பார்க்காமல் பார்த்தால் இந்த படம் அஜித் ரசிகர்களுக்கு சரியான தீனி போட்டுள்ளது. இவ்வாறு இந்த படத்தை ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்து வரும் நிலையில் இந்த படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியில் ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படத்திற்கான ஹிண்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது கார் ஒன்றின் நம்பர் பிளேட்டில் D I R A K sixty four two thousand twenty six என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் அஜித்தின் அடுத்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் தான் இயக்கப் போகிறார் என்பது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் ரசிகர்களுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை தந்துள்ளது.
உங்கள் தின சேவல்.